அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே, மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே,
விஜயகாந்த் சார் ரொம்ப பிடிக்கும் எங்களுக்கு. அவர் எவ்வளோ நல்லது பண்ணுங்கிறாரு. அவர் இல்லாதக்குள்ளே எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நாங்கள் கிருஷ்ணகிரி மாவட்டத்துலேருந்து வந்துன்னுக்குறோம். திருத்தணிக்கு போயிட்டு இதுவும் ஒரு கோயிலாக நினச்சி நாங்கள் கோயிலுக்கு வந்துன்னுக்குறோம். என் பேர் சங்கீதா.
ஓகேம்மா.
என் பேர் சுதாங்க. நான் ஆத்தூர் மாவட்டத்துலேருந்து வரேன். சின்ன பிள்ளையிலேருந்தே நான் விஜயகாந்த் ரசிகை, தீவிர ரசிகை. இன்றைக்கி என் பிறந்த நாள். அதனால் அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகலான்னு வந்திருக்கேங்க. அவரை நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுறோம், ரொம்ப மிஸ் பண்ணுறோங்க.
அவர் படம் ஒன்றும் இல்லாத பார்க்க ரொம்ப பிடிக்கும். அவர் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஸ்ரீமதி, தருமபுரி மாவட்டம். அவர் படம்லாம் ரொம்ப பிடிக்கும். அவர் இன்னுமே நினைவில் ரொம்ப மறக்க முடியாத நாள். அவர் நேரில் இருக்கணும்னு ஆசையாக இருக்குது.
நான் திருவாரூர் மாவட்டத்துலேருந்து வந்திருக்கேங்க. திருவாரூர்லேருந்து வந்திருக்கோம். விஜயகாந்தை பார்க்க வந்தோம். எனக்கு விஜயகாந்த் சின்ன பிள்ளையிலேருந்தே ரொம்ப பிடிக்குங்க. அவர் தீவிர ரசிகர். நான் அவரை பார்த்துட்டு போகலான்னு நாங்கள் குடும்பத்தோடு வந்திருக்கோங்க சார்.
நான் திருவாரூர் மாவட்டம் காப்பனாமங்கலம் கிராமத்துலேருந்து வந்திருக்கோம். அது ஐயாவை பார்த்துட்டு போகலான்னு வந்திருக்கோம். ஐயா சின்ன பிள்ளைலேருந்து ரசிகர். என் பிள்ளை பொண்ணு எல்லாமே அவர் குடும்பத்தோட படத்தை எல்லா படத்தையும் பார்ப்போம். அப்போலேருந்து ரசிகர் இருக்கோம். அவர் இல்லாமல் இருக்கிறது எங்கள் குடும்பத்துக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஐயா.